அரசியல் அதிகாரம் கிடைத்தவுடனே அந்த கட்சி அல்லது அந்த அதிகாரத்தை கையில் எடுக்கிறார்கள். கிடைத்தவுடனே சில மாற்றங்கள் நிகழ்கிற வழக்கம். உதாரணமாக கூடுதலான நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த வேட்பாளர்கள் பொதுவாக கடந்த காலங்களில் நடந்த உண்மை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நான் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பேன் ஒன்று கூறிய சந்திரிகா பண்டார குமாரதுங்காவிலிருந்து கடைசியாக மைத்ரிபால சிறிசேனா வரைக்கும் இதைத்தான் கூறி வந்தவர்கள். ஆனால் யாருமே இந்த நிறைவேற்று அதிகார முறைமையை மாற்றவும் இல்லை. அதே போன்று அரசியலமைப்பிலே திருத்தங்களை, புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவேன் அல்லது புதிய அரசியலமைப்பிலே திருத்தங்களை கொண்டு வந்து வருவேன் என்று சொன்ன ரணில் விக்ரமசிங்கவா இருக்கலாம் அல்லது மைத்ரிபால சிறிசேனவா இருக்கலாம், யாருமே அந்த மாற்றங்களை கொண்டு வரவில்லை. இது வரலாறு, இதுதான் உண்மை நடந்தது. ஆகவே ஆட்சியை கைப்பற்றும் வரைக்கும் எங்களுடைய இந்த வேட்பாளர்கள் அல்லது கடந்த கால முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவருமே இப்படியான பொய் வாக்குறுதிகளை கூறுவது அது அரசியலிலே அது ஒரு வரலாறாக இருந்து கொண்டிருக்கின்றது. தேர்தலுக்காக வெற்றிக்காக இந்த வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு பிறகு தாங்கள் அந்த அதிகார மமதையிலே அல்லது ஆட்சியின் மீது இருக்கின்ற கரசனையின் காரணமாக அதை மறந்து விடுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அது உண்மையிலே அதுதான் நடக்கின்றது. அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது, சாதாரண மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இவர்கள் வாக்குறுதியை வழங்குகின்றார்கள் தேர்தல் வெற்றிக்காக மட்டும். தேர்தல் வெற்றிக்கு பின்பு அவர்கள் அதை மாற்றி விடுகின்றார்கள். அது என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு உதாரணத்துக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இப்போ அரசியல் மாற்றங்கள், அதாவது தமிழ் மக்களுக்கு சார்ந்த தமிழ் மக்களினுடைய ஒரு அரசியல் தீர்வை அரசியலமைப்பின் ஊடாக அல்லது அரசியலமைப்பின் சில திருத்தங்கள் ஊடாக தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரப்போகின்றேன் என்று சொல்கின்ற அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த தீர்வை கொடுத்தால் அது மாற்று அணியினருக்கு, எதிர்க்கட்சியினருக்கு சாதகமாக அமைந்துவிடும். அல்லது தாங்கள் தொடர்ச்சியாக ஆட்சி செய்ய முடியாது, அடுத்த ஆட்சியிலே ஒரு ஆட்சி கவிழ்ப்பை பெரும்பான்மை மக்கள், குறிப்பாக சிங்கள மக்கள் மேற்கொள்வார்கள் என்ற ஒரு பயம் காரணமாக அவர்கள் அதை செய்வதில்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களும் ஏமாந்திருக்கின்றார்கள், அதே போன்று ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் ஏமாந்திருக்கின்றார்கள் இந்த விடயங்களிலே. இதே என்று கூறக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நீங்கள் சொன்ன அந்த மக்கள் தெளிவாக உள்ளார்களா, அவர் மக்களுடைய வகிபாகம் எப்படி இருக்கின்றது இந்த அரசியல் நிலைப்பாட்டிலே என்ற கேள்வி. உண்மையிலே மக்கள் இங்கே ஏற்கனவே கூறப்பட்டது போல் சிலர் எதிர்பார்க்கின்ற வடகிழக்கை பொறுத்தவரையில் அபிவிருத்தியையும் எதிர்பார்த்து அதே நேரம் அரசியல் ரீதியாக ஒரு நிரந்தர தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வையும் எதிர்பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்குது. இரண்டும் தேவை என்ற ஒரு நிலைமை, நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நாங்கள் கடந்த காலங்களில், குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலே நாங்கள் கடந்த காலங்களிலே முதலில் எங்களுக்கு அரசியல் தீர்வு நிரந்தரமாக எங்களுடைய அரசியல் பிரச்சனை தீர்க்கப்பட்டு, இந்த இனப்பிரச்சனை தீர்க்கப்பட்டு, இந்த கடந்த கால அந்த யுத்தத்தினுடைய விளைவுகள் அல்லது இந்த யுத்தம் ஏற்படுவதற்கு காரணங்களை இனங்கண்டு நிரந்தரமாக ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதன் ஊடாக இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று கூடுதலாக தமிழ் தேசிய கட்சிகள் இருக்கின்ற ஒரு நிலைமையிலே சில கட்சிகள் அரசாங்கத்தோடு நேரடியாக இணைந்து செயல்படுகின்ற கட்சிகள் இல்லை, அது இருந்தாலும் கூட அபிவிருத்தி முக்கியம், அபிவிருத்திக்கு முன்னிலை கொடுத்துவிட்டு அதற்கு பின்பு சமகாலத்திலே இதை செய்ய அரசியல் தீர்வை எட்ட வேண்டும், அதற்குரிய பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும் அரசியல் கட்சிகள் மத்தியிலே இருக்கின்றன. அதே போன்று மக்கள் மத்தியிலேயும் இருக்கின்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக நாங்கள் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலைப்பாட்டிலே இருக்கின்றவர்கள் நாங்கள் அரசியல் தீர்வுதான்க்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலும், அதே நேரம் அபிவிருத்திக்கையும் நாங்கள் எந்தவித தடங்களும் இல்லாமல், அது அரசாங்கத்தினுடைய கடமை, அதை தொடர்ச்சியாக அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக வடகிழக்கிலே பாதிக்கப்பட்ட யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் என்ற ரீதியிலே வடகிழக்கிலே முன்னெடுக்கப்பட வேண்டும், விசேட அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் இன்று எங்கள் மக்கள் மத்தியிலே நான் இதிலே இந்த அரங்கை பார்க்கின்ற பொழுது, உங்களை பார்க்கின்ற பொழுதிலே, வந்திருக்கின்றவர்களை பார்க்கின்ற பொழுது
கொஞ்சம் இதை சுருக்கமாக முடித்தால் உதவியாக இருக்கும்.
பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரியும், இதிலே உங்களுக்கு ஒரு அரசியல் தெளிவுக்காக நாங்கள் பேச வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றவர்களில் அநேகமானவர்கள் அரசியல் தெளிவுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது, அரையமாக முழுமையாக. ஆனால் இது எல்லா இடமும் இல்லை. சாதாரண கிராமப்புறங்கள் மத்தியிலே நாங்கள் சென்றால் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு எதுவுமே விளக்கம் இல்லை. ஜனாதிபதி தேர்தல் என்றால் யாருக்கு வாக்களிப்பது என்பதிலே அவர்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லாமல் இருக்கின்றார்கள், விளக்கமும் இல்லாமல் இருக்கின்றார்கள். அதே மாதிரி அரசியல் ரீதியான எங்களுடைய தீர்வு திட்டம் சம்பந்தமாகவும் அவர்களுக்கு அதை என்று அவர்களுக்கு அதை விட வேறு சாதாரண மக்களுக்கு கிராமங்களிலே அவர்களுக்கு அன்றாட பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. அவற்றை நாங்கள் பார்க்க எங்கள் மத்தியிலே ஒரு வெறுப்பு, அரசியல்வாதிகள் மத்தியிலே, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே அவர்களுக்கு வெறுப்பு வருகின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் தங்களுடைய அன்றாட பிரச்சனைகளையும் அனைத்து பிரச்சனைகளையும் மக்கள் பிரதிநிதிகள் பார்ப்பார்கள் என்ற அதை கூடிய ஒரு நம்பிக்கை காரணமாக அப்போ அவர்கள் ஏமாற்றப்படுகின்றோம் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்படுவதனால்தான் அவர்கள் மத்தியிலே அந்த ஒரு வெறுப்பு நிலைமை இருக்கின்றது.